என் வாழ்க்கையில என்னை உயர்த்துவதற்கு நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்னை பாதுகாப்பதற்கு நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில எனக்கு அன்பு செலுத்துவதற்கு நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்னை புரிந்து கொள்வதற்கு நீர் எனக்கு போதுமானவராய் இருக்கிறீரப்பா. உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட யாரும் இல்ல ஏசையா. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. உம்மை விட்டா, உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட யாரும் இல்ல ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும்பா. எல்லாம் சேர்ந்து கரங்களை தட்டி அவர் சமூகத்துல போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. ஷபரகலதரதனமா ரிபாக்கபலத்துரபதனமா. அப்பா நீங்க போதும்னு சொல்லுங்க. பல நேரங்களில் தேவ சமூகத்துல நான் மகிழ்ச்சியா இருக்க விரும்புகிறேன். ஆனா என் வாழ்க்கையில நடந்து முடிந்த காரியங்கள் என்னை மிகவும் வேதனைக்குள்ளாக மாற்றுகிறது. நான் எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா இருக்க நினைக்கிறப்பெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் என்னை வேதனைக்குள்ள தள்ளுது. எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்றார், ஒரு மனுஷன் இடத்துல உனக்கான பலன் கிடைக்காது, தேவ சமூகம்தான் உன்னை பலப்படுத்தும். எப்பெல்லாம் சோர்ந்து போறியோ, எப்பொழுதெல்லாம் நீ குறைவில் இருக்கிறாயோ, அப்ப அப்பா பார்த்து சொல்லு, நீங்க போதும் ஆண்டவரே. எத்தனை பேர் சொல்ல போறீங்க, நீங்க போதும்பா? கைகளை உயர்த்தி மனசுல கையை வச்சு சொல்லுங்க, நீங்க போதும் ஆண்டவரே. இந்த பகல் பொழுதுல ஆண்டவருடைய ஏக்கங்கள் எண்ணங்கள் ஆயிரம் இருக்கலாம், எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற ஆண்டவராகிய நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. சொல்லுங்க வரை பார்த்து கைகளை உயர்த்தி ஒரு கையை நல்லா இருதயத்துல வச்சு சொல்லுங்க, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க எத்தனை பேர் சொல்ல போறீங்க உள்ளத்தினால்? நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. என் வாழ்க்கையில என்னை உயர்த்துவதற்கு நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்னை பாதுகாப்பதற்கு நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில எனக்கு அன்பு செலுத்துவதற்கு நீர் எனக்கு போதும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்னை புரிந்து கொள்வதற்கு நீர் எனக்கு போதுமானவராய் இருக்கிறீரப்பா.
மனிதன் மாறலாம், மனிதனுடைய அன்பு மாறலாம், மனிதனுடைய பாதுகாப்புகள் கைவிடப்படலாம். ஆனா கர்த்தரையே நம்பி அவரையே அடைக்கலமாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை முழுவதுமாய் நம்புகிறவன் பாக்கியவான். அவரை நம்பினவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனது இல்லை. அவரை பார்த்து சொல்லுங்க, நீங்க போதும் ஆண்டவரே. நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி. Thank you Jesus. Shiba Rafah ஹாதா ராதா நாமா ரிபா கபல துரபல தனமோ ஷபரபல தினமோ ஓர்யலதனமா. Neenga Pothum Enakku. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. Neenga Pothum Enakku. Neenga Pothum, Neenga Pothum, Neenga Pothum Enakku. கைகளை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? நல்ல கரங்களை தட்டி ஷகரதனமா. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். வேற ஒண்ணும் தேவையில்ல ஆண்டவரே, நீங்க எனக்கு போதும்பா சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்து, மகிமைப்படுத்துகிற நேரம் இது. நல்ல கைகளை தட்டி உற்சாகமா, நீங்க போதும் ஆண்டவரே.